சரியான வார்த்தை தான், ஆனா தவறான நேரத்துல பேசினா அதுல பிரச்சனை வந்துடும். நானும் என்ன பண்ணேன், ஊழியம் புதுசு அப்போ, நான் அப்பதான் ஊழியத்துக்குள்ள வந்திருக்கேன். அப்போ நம்ம சபையில ஒரு யூத்தில் இருந்த ஒரு ஒரு பெண் பிள்ளை, அவளுடைய தம்பி வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல அவன் இறந்து போயிட்டான். அவன் இறந்துட்டான். அப்போ அவங்கள வந்து அவங்க அடக்கம் முடிஞ்ச பிறகு அவங்கள விசாரிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ அடக்கத்துக்கு போயிட்டு அவங்கள வந்து விசாரித்து அன்பா அவங்ககிட்டலாம் ஆறுதல்லாம் சொல்லிட்டு, அவங்க வீட்டாரெலாம் இருந்தாங்க, வயசானவங்களாம் இருந்தாங்க. அப்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஜெபம் பண்ணுறேன்னு ஜெபம்லாம் பண்ணிட்டு வெளியே வரும்போது போயிட்டு வரேன் அப்படின்னு. அங்கே ஒரு வயசான பாட்டி அம்மா இருந்துச்சு. இங்கே வா அப்படின்னு கூப்பிடு. கூப்பிட்ட விதமே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வான்னு கூப்பிட்றாங்களே. பக்கத்தில் போனேன். என்ன சொன்னேன்? போயிட்டு வரேன்னா போறேன்னு சொல்லிட்டு போ. எனக்கு கை காலெல்லாம் ஆடி போச்சு, என்னடா இது மாதிரி. அப்போ என்ன கதைன்னு அப்புறமா கண்டுபிடிச்சேன். இப்போதான் ஒரு ஆள் இறந்துருக்காரு, நீ போயிட்டு வரேன்னா பார்த்த என்ன, அடுத்த ஆளை எடுக்கிறதுக்கு வர்றியா? போறேன்னு சொல்லிட்டு போ. அன்னையிலிருந்து போயிட்டு வரேன்னே சொல்றது இல்லைங்க. சாவு வீட்டுக்கு போனா கை கூப்பிட கையோட வெளியே வந்துடுது. நலமும் சொல்லுவதில்லை, புலமும் சொல்லுவதில்லை. ஏங்க நான் சொன்னது கெட்ட வார்த்தை இல்லை, நல்ல வார்த்தை தான். போயிட்டு வரேன்னு தான் சொன்னேன். ஆனா சொன்ன நேரம் சரியில்லை. அப்போ அந்த நல்ல வார்த்தையா இருந்தாலும் தவறான நேரத்துல சொன்னா அது என்னவா மாறிடும்? கெட்ட வார்த்தையா மாறிடுங்க, தவறான வார்த்தையா மாறும். அதுக்கு ஞானம் தேவை. அப்போ நல் சரியான வார்த்தையை பேசணும், சரியான நேரத்துல பேசணும். மூன்றாவது, சரியான நபரிடத்துல பேச வேண்டும். இப்போ வந்து மனைவியை பார்த்து I love யூன்னு சொல்றது ஓகே. ரோட்ல பாக்குறவங்களால I love யூன்னு சொன்னா என்ன ஆகும்? I love யூன்றது கெட்ட வார்த்தை இல்லை, நல்ல வார்த்தை தான். ஆனா அந்த வார்த்தையை தவறான நபர்கிட்ட பேசினா என்ன ஆயிடும்? தவறாயிடும் இல்லையா? இப்போ வந்து நம்ம இப்போ பிள்ளைகளை வந்து நம்ம பிள்ளைகளை என்ன வேணா சொல்லி கூப்பிடலாம். ஏய் இங்க வாடா அப்படின்னு சொல்லி கூட கூப்பிடுவாங்க சில பேர். இதே இது ரோட்ல போற பிள்ளை இங்க வாடான்னு சொல்லி கூப்பிட்டா நீ யார் என்ன கூப்பிடுறேன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? என் பிள்ளை நீங்க ஏன் அப்படி கூப்பிட்டீங்கன்னு கேட்பாங்க. அது வந்து உங்களுக்கு சரியான வார்த்தையா இருக்கலாம், ஆனா சொன்ன நபர் யாரு? தவறான நபர். அப்போ சரியான வார்த்தை, சரியான நேரம், சரியான நபரிடத்திலே, நாலாவது சரியான விதத்திலே பேச வேண்டும். சரியான விதம். நல்ல நல்ல வார்த்தையை கூட நம்ம சொல்ற விதம் தப்பா இருந்தா என்ன ஆயிடும்? அதுவே தவறான ஒரு செய்தியை கொண்டு வரும். சில பேர் பிரைஸ் லார்ட் சொல்றதே மிரட்டுறது போல சொல்ற, பிரைஸ் லார்ட் என்ன என்ன சொல்ல வர்றாருன்னே தெரியலையே. அந்த நம்ம சொல்ற விதம் இருக்கு பாருங்க, அதுலயே என்ன இருக்கு? அதுல ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அதுல ஞானம் வேணும். அப்ப அந்த நாலு ஒன்னா சேரணும், மேட்ச் ஆகணும். ஒண்ணு தப்பானா கூட அது தவறான வார்த்தையா போயிடும். அப்போ கம்யூனிகேட் பண்றதுல நமக்கு ஞானம் அவசியம்.